உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருப்பீங்க நம்புற உறவுகளே. எங்க பேக்ரவுண்ட் சரியில்லைன்னு பாக்குறீங்களா? ஆட்டோல போயிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல இருந்து நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல. இப்போ நாங்க எல்லாரும் சேர்ந்து சங்கரன்கோவில் போயிட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, சாமி கும்பிடலாம். பாருங்க, ஆட்டோல பின்னாடி ஒரு ஆள் உட்காந்துருக்கோம். யாருமா அது காட்டு. ஹாய். இன்னும் போயிட்டு தான் இருக்கணும். கோயில் வரல. ஹாய், கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுக்கிறேன், ஓகேங்களா? பாருங்க, நேச்சுரல் பாருங்க. இது நம்ம ஊரே போல.
திருமண கோயிலுக்கு அதுக்கு கோயிலங்க.
இதா இருக்குல்லடி கோயிலு.
அதான் திருமண கோயில்னால சரி கோபுரத்தை காணலேன்னு பார்த்தேன்.
திருமணம்னா இந்த வந்துருச்சுல, சாமியோட சப்பரம்லாம் நிக்குதுல. அந்த சங்கரன்கோவில் வந்தாச்சு. உள்ள ஆட்டோ போகுமா போகாதா? ஹாய் காய்ஸ், சங்கரன்கோவில் வந்தாச்சு. சாமி கும்பிட போறோம். சாமி கும்பிட்டுட்டு நான் உங்களை கூப்பிடுதோம். என்னடி பாக்கிங்க, வாங்கடி கோயிலுக்கு. எல்லாம் வீடியோவுக்குள்ள வர மாட்டாங்களாம். காய்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட போறோம். சரி, வெளியில போகும்போது இந்த வெளியில வந்து இந்த மாதிரி மிளகு தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி கண் மலர், காலு, கை எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் நேர்த்திக்கடன் இருந்தால் சாமிக்கு சாமி கும்பிட்டுட்டு போகலாம். சாமி கும்பிட்டு உண்டியல்லையோது இல்லைன்னா அந்த கொடி மரத்துக்கிட்ட அந்த மாதிரி போட சொல்லுவாங்க. நம்ம வந்து போட்டுக்கிடலாம். நம்ம நேர்த்திக்கடன் இருந்தால் இந்த மாதிரி சங்கரன் கோயில் வந்தீங்கன்னா பண்ணுங்க. நம்மளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் போயிடும்.
மக்களே, உள்ளே போனோடனே விநாயகர் இருந்தார். விநாயகரை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து எங்கள் அக்கா அப்புறம் எங்கள் அப்பா எல்லோரும் சேர்ந்து விநாயகருக்கு ஒரு மாலை, அருகம்புல் மாலை வாங்கி போட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு சரி மூலஸ்தானத்துக்குள்ளே போகலாம்னு நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கோம். ஹாய்ஸ், வாங்க, நீங்களும் சேர்ந்து என் கூட சேர்ந்து சாமி கும்பிடுங்க. எல்லாருக்கும் பரிபூர்ணமாக அவரோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எல்லாத்துக்கும் கிடைக்கட்டும். இதில் வந்து மூணு சன்னதி உண்டு. மொத்தம் வந்து ஒன்று சங்கரலிங்கம், இன்னொன்று வந்து நாராயணன், இன்னொன்று வந்து கோமதி அம்மன். மூணு சாமி உண்டு. மூணுமே வந் மூணு சாமியுமே அப்படியே கிழக்க பார்த்த மாதிரி அப்படியே சூப்பராக பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களோட அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு என்னென்னைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, சாமியோட தரிசனம் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும்னு மனதார வேண்டிக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உள்ளே போய் எல் ஆனால் உள்ளே செல்லை எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறதுக்காக சரி ஓகே சொல்லிட்டு செல் வந்து செல் கொடுக்குற இடத்துல செல்ஃபோனுக்கு டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியில் வந்தோம் காய்ஸ். அப்படி கோயிலுக்குள்ளே போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். எப்படின்னா அந்த கடை கோயில் என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கடைகள்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்ல, கோயிலுக்கு வந்தால் ஓகே நம்ம எதுவுமே அங்கேருந்து வாங்கிட்டு வர வேண்டாம், எல்லாமே கோயிலுக்கு முன்னாடியே கிடைக்கும், எல்லாமே வாங்கிக்கிடலாம், பரிபூர்ணமாக சாமி கும்பிடலாம். நம்மளுக்கு தேவையானது எல்லாமே கோயிலுக்குள்ளேயே கிடைக்கிது. வாங்க வந்து சாமி கும்பிட்டு போகலாம். ஓகே கைஸ், பார்க்கலாம். இங்கே வந்து தேங்காய் உடைக்கிறதுக்காகவும் மாவிளக்கு எடுக்கிறதுக்காக டோக்கன் கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். அர்ச்சனை பண்ணுறதா இருந்தால் நம்மளுக்கு டோக்கன் வந்து பத்து ரூபாவும் மாவிளக்குக்கு அஞ்சு ரூபாய்க்கும் நம்மளுக்கு தருவாங்க.
ஆம்பா வாங்க.
மாவிளக்கு டோக்கன் அஞ்சு ரூபா தான்.
ஹாய் காய்ஸ், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ கோயில வந்து பதினோரு சுத்து சுத்திக்கிட்டு இருக்கேன். சாமி கும்பிட்டு கூப்பிடுதேன், சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சிறப்பு தரிசனம்.
மாவிளக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அம்மா மாவிளக்கு எடுக்கிறாங்க. நம்ம உடம்புல எந்த பிரச்சனை இருந்தாலும் மாவிளக்கு எடுத்தால் அவ்வளவு நம்மளை விட்டு போயிடும், நம்ம உடம்பு நல்லா ஆயிரும் மக்கள். வீட்டிலேருந்து சாப்பாடு கெட்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். லெமன் சாதம், துவையல் எல்லாம் எடுத்துகிட்டு போயாச்சு.
ஏன்டி தண்ணி கொட்டினீங்க?
வடை மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டோம். நான், எங்கள் அப்பா, எங்கள் அக்கா, எங்கள் என் பசங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பரிபூர்ணமாக சாமி கைஸ், இதை சொல்ல உங்களுக்கு மறந்துட்டு பாருங்கள்.
ஏன் தண்ணி கொட்டின?
இது வந்து நாகதோஷம், அந்த மாதிரி நம்மளுக்கு கண்ணில் பூச்சி அந்த மாதிரி தெம்பட்டுச்சுன்னா இங்கே வந்து நாகதோஷம் இருக்கிறவங்க எந்த பரிகாரமாக இருந்தாலும் இங்கே சங்கரன்கோவிலில் இதுதான் சிறப்பு. இதை கழிச்சிட்டு போனீங்கன்னா நல்லதே நடக்கும். ஓகே.